திமுக தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் குடும்பம்தான் வளம் பெறுகின்றது. தொண்டர்கள் மிக கஷ்டப்பட்டு உள்ளனர். அந்த புரட்சியால் திமுக தொண்டர்கள் முழுவதும் அதிமுகவுக்கு தான் பணி செய்வார்கள். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை அழைத்து பேசி அவர்களுக்கு உரிய சலுகைகளை, இட ஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும். கருணாநிதி எப்படி உரிமையை விட்டாரோ அவரது வாரிசு அதே போல் செய்கிறது. ஓபிஎஸ் தான் திமுகவுக்கு ஊதுகுழல், பி டீம். பழைய காலத்தில் கிளுகிளுப்பு காட்டி ஏமாற்றியது போல ஏமாற்ற முடியாது. மாநில உரிமை மீட்பு மாநாடு மக்களை ஏமாற்றும் செயல், எள்ளி நகையாடும் செயலாக உள்ளது. அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் ராயபுரம் பகுதி அதிமுகவினர் சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டமும் சிறப்பாக செயலாற்றிய நிர்வாகிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதிமுக அமைப்பு செயலாளர் ராயபுரம் மனோ ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசியவர், வரும் இருபத்தி நான்காம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. நிதிநீர் உரிமை பொறுத்தவரை அதை பேணி காத்து ஜீவாதார உரிமைகளை பெற்றுத்தந்த இயக்கம் அதிமுக மட்டும்தான். இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீர் நம் உரிமை. திமுகவின் தலைவர் கருணாநிதி ஆட்சியில் இருந்தபோது சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்து காவிரி நீர் உரிமையை தாரை வார்த்து கொடுத்தார். தஞ்சை விவசாயிகள் உச்சநீதிமன்றம் செல்ல விடாமல் தடுத்து காவேரிக்கு பெருத்த துரோகம் செய்தவர் கருணாநிதி மற்றும் திமுக அரசு. அணை கட்டுவதை தடுத்து நிறுத்தியிருந்தால் நிச்சயம் தண்ணீர் கிடைத்திருக்கும். முழுக்க முழுக்க சுயநலத்திற்காக இந்திரா காந்தி அம்மையார் சர்க்காரியா கமிஷன் மூலம் நடவடிக்கை எடுத்து சிறையில் தள்ளி விடுவார் என்ற காரணத்திற்காக காவிரி நதி நீர் உரிமையை விட்டுவிட்டார்கள். முப்பத்தெட்டு பாடா பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி எட்டு நாட்கள் பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்து நம் உரிமையை அன்று அதிமுகவினர் நிலைநாட்டினோம். மேகதாது அணை குறித்து கர்நாடக சட்டமன்றத்தில் அந்த மாநில முதலமைச்சர் மேகதாது அணை தத்துவம் என்று சொன்ன பிறகும் இன்றும் திமுகவினர் வாய்மூடி மௌனியாக உள்ளனர். கருணாநிதி எப்படி உரிமையை விட்டாரோ அவரது வாரிசு அதே போல் செய்கிறது. இந்தியா கூட்டணியில் உள்ள ஸ்டாலின் அந்த கூட்டணியில் பங்கு பெற எங்கள் ஜீவாதார உரிமையை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி என்றால் தான் கூட்டணியில் இருப்போம் என்று ஒரு கண்டிஷன் போட்டிருக்க வேண்டும். அதற்கு திராணி இருக்கின்றதா திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு? இல்லை. ஒரு முறை கூட வாய் திறந்து கர்நாடகா எங்களை வஞ்சிக்கின்றது என்று சொல்லவில்லை. எங்களுக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு கொடுக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. சுயநலமாக உள்ள திமுக அரசு இன்று விவசாயிகளையும் தமிழக மக்களையும் வஞ்சிக்கின்றது. மேகதாது அணையை கட்டினால் தமிழ்நாடே பாலைவனம் ஆகிவிடும். அந்த அணையை கட்டக்கூடாது என்று கடுமையாக அதிமுக எதிர்க்கிறது.
ஓபிஎஸ் தான் திமுகவுக்கு ஊதுகுழல் பி டீம். சட்டமன்றத்தில் பேசியதை புரியாமல் சொல்கிறார். ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்றால் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஓட்டு மிஷின்கள் தயாரிக்க வேண்டும். அதை எப்படி செய்வீர்கள் உள்ளிட்ட பத்து கேள்விகளை கேட்டுள்ளோம். யாரால் தமிழ்நாட்டில் உரிமை போனது? யாரால் தமிழ்நாட்டை மத்திய அரசுக்கு அடமானம் வைத்தோம்? பதினேழு ஆண்டுகள் மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைத்துவிட்டு இப்பொழுது வந்து உரிமை மீட்பு மாநாட்டை நடத்துகிறார்கள். மத்தியில் பதினேழு ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு இருந்தும் கச்சத்தீவு, காவிரி பிரச்சனை என எதற்குமே நடவடிக்கை எடுக்கவில்லை. பழைய காலத்தில் கிளுகிளுப்பு காட்டி ஏமாற்றியது போல ஏமாற்ற முடியாது. மாநில உரிமை மீட்பு மாநாடு மக்களை ஏமாற்றும் செயல், எள்ளி நகையாடும் செயலாக உள்ளது. கிளாம்பாக்கத்தில் கழிவறையில் தண்ணீர் வராது. குடிநீர் இருக்கும் டம்ளர் செயினில் கட்டியிருக்கும். தண்ணீர் குடிக்க முடியாது. அம்மா உணவகம், மினி கிளினிக் திறங்கள். போதிய பேருந்து விடாமல் மக்களை காயப்படுத்தி வருகிறார்கள். அடிப்படை வசதிகள் இல்லாமல் அவர் அப்பா பெயரை வைத்து சிலையை வைத்தால் போதுமா? உருப்படுமா பேருந்து நிலையம்? உருப்படாது. திமுக தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் உள்ளனர். அவர்கள் குடும்பம்தான் வளம் பெறுகிறது. தொண்டர்கள் மிக கஷ்டப்பட்டு உள்ளனர். அந்த புரட்சியால் திமுக தொண்டர்கள் முழுவதும் அதிமுகவுக்கு தான் பணி செய்வார்கள். தேர்தல் பத்திரம் திமுக அறுநூறு கோடி ரூபாய் வாங்கியது கூட தெரியாத முதலமைச்சர் அதை வரவேற்கின்றார். நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள விரும்பவில்லை, தெரியவும் இல்லை. பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளை அழைத்து பேசி அவர்களுக்கு உரிய சலுகைகளை, இடஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் பேருக்கு பணி தருவதாக காதில் பூ சுற்றுகிறார். தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னார்கள்? இரண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நான் அதில் அமைச்சராக இருந்தபோது மூன்றரை லட்சம் பேருக்கு பணி வழங்கினோம். ஆண்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு பணி வழங்குவோம் என்று நாங்கள் பொய் சொல்லி ஏமாற்றி விட்டோம் என்று மக்களிடம் சொல்லுங்கள் என்றார்.
எந்த நிலையிலும் கட்டக்கூடாது. மேகதாது அணை கட்டினால் தமிழ்நாடே பாலைவனமாகிவிடும். இன்னும் அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா அதை கடுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறது. இப்போ அவர் தான் ஊதுகுழல், யார் திமுகவுக்கு ஓபிஎஸ் தான் திமுக பி டீம். அவர் சரியாக படிக்கணும். தலவாய் திரு தளவாய் சுந்தரம் சட்டமன்றத்தில் என்ன பேசினார்? நாங்கள் ஏற்கனவே நேஷனல் லா கமிஷன் தேசிய சட்ட ஆணையத்துக்கு ஒரு பத்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். அதில் என்ன, எப்படி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவ்வளோ ரெடி பண்ணுவீங்க நீங்கள்? ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னா பாராளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்ணுவீங்க? ரெண்டாவது கம்யூனல், அதாவது வந்து ஒரு இடஒதுக்கீடு, அதாவது காலங்காலமாக ஆதி திராவிடர்களுக்கு பழங்குடியினருக்கு அந்த இடஒதுக்கீடு என்பது அரசியல் சட்ட சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அது எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்படும், அதை தெளிவுபடுத்திங்க முதல்ல. அது எப்படி பண்ண போகிறீங்க நீங்கள்? அப்புறம் வந்து தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கக்கூடாது, தொகுதியுடைய எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது. நாலாவது, எவ்வளோ வந்து நிதி இது இதனால் வந்து மிச்சப்படும், நிதி வந்து மிச்சப்படும். இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பத்து கேள்வி, இது மாதிரி பத்து கேள்வி கேட்டு இது ஏற்கனவே வந்து நேஷ்னல் லா கமிஷனில் கமிட்டியில் சப்மிட் பண்ணியாச்சு. அதனால் என்ன சொன்னோன்னா, நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு பத்து வருஷம் இது டைம் எடுக்கும், ஸோ அதுதான் வந்து நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு எங்க சொல்லிட்டோம். அதுதானே இது இது எங்கேருந்து ரிவர்ஸ் ஆனோம்? ரிவர்ஸ் ஆகலையே. இவர் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட பி டீமாக இருக்குது, மற்றவங்கள பார்க்கும்போது அப்படி தான் தெரியும். அதில் எங்களுடைய கொள்கையில் நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. ஒரு பத்து கோரிக்கை முன் வச்சுருக்கோம், அதை வந்து தெளிவுபடுத்திட்டாங்கன்னா அந்த அந்த ஆதரவு நாங்கள் தரப்போகிறோம். அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. தயாரிக்கும் பணியை பொறுத்தவரை ஆறு ஆறு நாட்கள் ஒம்பது மண்டலங்கள் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் திரு நத்தம் விஸ்வநாதன் முன்னாள் அமைச்சருடைய தலைமையில் பத்து பேர் கொண்ட குழு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சது. தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு ஆங்காங்கே ஒவ்வொரு மண்டலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியோடு, அதாவது சரி பொதுமக்களும் சரி, அதே போல் நிறுவனங்களும் சரி, அதே போல்.